ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் cauliflower sixty five தான் பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போது நான் வந்து காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் உப்பு மஞ்சள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன் க்ளீன் பண்ணி. இப்போது இதை மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் கொஞ்சம், இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, மூணு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் மைதா, மல்லித்தழை கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம், முந்திரி ஒரு கைப்பிடி சேர்த்துருக்கேன் கட் பண்ணி. அப்புறம் லெமன் சேர்த்துக்கிறேன். ஒரு ஹாஃப் லெமன் தான் சேர்த்துருக்கேன். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை வச்சுக்கலாம். எண்ணெயை வச்சு பொரித்து எடுத்துடலாம். ஓகே, இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம் காலிஃப்ளவரை. பாருங்கள், இப்போ வந்து காலிஃப்ளவர் வந்து ரெடி ஆயிடுச்சு. மசாலாலாம் அப்படியே பிரிஞ்சு போகாமலே வந்திருக்கு பாருங்கள். இதே அளவுலேயே பண்ணுங்கள். இப்போ எடுத்துடலாம். ரொம்ப நேரம் எண்ணெயில் இருந்தாலும் எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம cauliflower sixty five வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.